அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டப்பேரவையில் பேரவை விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவைத் தலைவராக கோரிக்கை வைத்தேன் அவர் அந்த கோரிக்கையை நான் ஏற்கின்றேன் அதே சமயத்தில் இதுகுறித்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில விளக்கத்தை அளிப்பார்கள் என்று குறிப்பிட்டார் நான் சட்டப்பேரவைத் தலைவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டதெல்லாம் கரூர் சம்பவம் குறித்து முதல்வர் கருத்து என்றால் இது பிரதான எதிர்க்கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கரூர் சம்பவம் நடைபெற்ற நிகழ்வு குறித்து பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் எங்களுடைய கருத்துக்கள் தெரிவித்த பிறகு முதலமைச்சர் பதிலளிப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டேன் சட்டப்பேரவைத் தலைவர்கள் ஐம்பத்தி ஆறு விதியின் ஐம்பத்தி ஆறின் கீழ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே முதலமைச்சர் அவர்களை அழைத்து நீங்கள் அரசனுடைய கருத்தை குறிப்பிடலாம் என்று அவருக்கு அனுமதி கொடுத்தார் நான் இது முக்கிய பிரச்சனை என்ற காரணத்தினால் இன்றைக்கு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்து மிக துயரமான சம்பவம் என்ற காரணத்தினால் நாங்கள் அமைதி காத்து சட்டப்பேரவைத் தலைவர் சொன்னதற்கு சம்மதித்து முதலமைச்சர் அவர்கள் என்ன கருத்தை சொல்வார் என்பதை நாங்கள் கேட்போம் என்று அங்கேயே அமர்ந்து முதலமைச்சர் சொன்ன கருத்துக்கள் நாங்கள் அமைதியாக கேட்டுக் அவர் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கரூர் நிகழ்வு குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்ற விவரத்தை தெரிவித்தார் பிறகு பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் பேரவை விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் நான் பேசுவதற்காக அனுமதி கேட்டேன் அனுமதி கொடுத்தார்கள் அந்த அடிப்படையில் நான் பேச ஆரம்பித்தேன் அதில் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வேலுச்சாமி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு கூட்டம் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஒரு பத்து நிமிடத்திற்கு பேசிக்கொண்டிருந்திருப்பார் அந்த சமயத்தில் ஒரு செருப்பு வந்து அதை நீக்கி விடுவாங்க அதனால இங்க மக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஊடகத்தின் வழியாக தெரிவிப்பதற்காக தெரிவிக்கிறேன் ஊடகத்தில் வந்த செய்தி தான் தெரிவிக்கிறேன் பத்து நிமிஷம் தான் அதுல பேசிட்டு இருந்தாங்க அந்த கூட்டத்தில் உடனே ஒரு செருப்பு வந்து விழுகுது அதை பற்றி இந்த அரசு அவருடைய கருத்து எதுவுமே சொல்லல அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த கூட்ட நெரிசல்ல சுமார் நாற்பத்தி ஒரு பேர் இன்றைக்கு இறந்திருக்கின்றார்கள் அதில் பத்து குழந்தைகள் பதினெட்டு பெண்கள் பதிமூணு பேர் ஆண்கள் என்று தகவல் கிடைத்திருக்கின்றன அதோடு இந்த திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த கூட்டத்திற்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த உயிர் வழியை தவித்திருக்கலாம் ஆனால் இந்த அரசாங்கம் எதிர்கட்சிக்கு ஒரு நீதி ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதியாகத்தான் பார்க்கப்படுகிறது அது எந்த எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி அந்த அடிப்படையில் முழுமையான பாதுகாப்பு கரூர் வேலுச்சாமி புறத்தில் நடந்த கூட்டத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு அளிக்காத காரணத்தினால் இந்த அரசுடைய அலட்சியத்தால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கின்ற சம்பவத்தை நான் குறிப்பிட்டேன் அதுவும் அவர்கள் அவைக்குறிப்பிடுத்து நீக்கிவிட்டார் என்று கருதுகிறேன் நடந்த சூகம்தான் புதுசா எதுவுமே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நான்கு மாவட்டத்தில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்திருக்கார் திருச்சி அரியலூர் நாகப்பட்டினம் அதுதான் திருவாரூர் அதுக்கு பிறகு நாமக்கல் அப்புறம் தான் கரூருக்கு வந்தார் ஏற்கனவே நான்கு கூட்டத்தில் எவ்வளவு மக்கள் அந்த நிகழ்ச்சியில் பந்துபுராய் என்று காவல்துறைக்கு தெரியும் உளவுத்துறைக்கு தெரியும் அரசுக்கும் தெரியும் அதற்கு ஏற்றவாறு இடத்தை ஒதுக்கி இருக்க வேண்டும் அவர் கேட்ட இடத்தை ஒதுக்கல அதோடு எவ்வளோ மக்கள் வருகின்றார்களோ அதற்கு ஏற்றவாறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தால் உயிர் சேர்த்தையை தடுத்திருக்கலாம் அதுவும் செய்ய அரசு தகுதி விட்டது அதோடு காவல்துறை அதிகாரிகள் ஒரு பேட்டியில் குறிப்பிட்டு பொழுது தமிழக கழகம் கரூரில் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் ஐநூறு காவல்கள் பாதுகாப்பு பணியில் சொன்னாங்க அப்படி தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன் ஊடகத்தில் ஆனா அப்படி ஐநூறு பேர் அந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் காவல்கள் இருந்தால் என்றால் இல்லை என்பதுதான் தெளிவா தெரியுது எல்லா ஊடக நண்பர்களும் தொலைக்காட்சியில் பார்த்து கருத்து சொல்றேன் எவ்வளவு பேர் அந்த ஸ்பாட்ல இருந்தாங்க இந்த மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் பேசிக்கிற பொழுது எவ்வளவு காவலர் அந்த இடத்துல இருந்தாங்க வெளியில கணக்கு போட்டு ஒரு அறிவிப்பை ஆனா பாதுகாப்புக்கு நிற்கவில்லை என்பது தெளிவா தெரியுது அதோட இந்த ஏடிஜிபி பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது ஐநூறு பேர் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டார் சொல்றாங்க இன்றைக்கு முதலமைச்சர் அறுநூத்தி அறுபது பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதா சொல்றாங்க இதுலயே முரண்பட்ட கருத்து இப்படிப்பட்ட சந்தேகம் வர காரணத்தில்தான் மக்களுக்கு இதுல இந்த சம்பவத்தில் மிகப்பெரிய சந்தேகம் இந்த அரசின் மீது ஏற்பட்டது அதோட இந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க எது வேலுச்சாமிபுரத்தில் தமிழக கழகம் மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு இடத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க இந்த இடம் அதிமுக இடத்தை பிறந்தநாள கேட்டோம் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்பொழுது எங்களுடைய பொன்மணிச்சம்பளம் புரட்சி தலைவர் உடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டபொழுது அந்த கூட்டம் அந்த இடத்தில் நடைபெற இந்த காவல்துறை அனுமதி கொடுக்கணும் அதுக்கு அவர் சொன்ன கருத்து நிறைய நாலு பாயிண்ட் இருக்குது மட்டும் நான் தாங்கள் பொதுக்கூட்டம் நடத்த அனுமதி கேட்ட வேலுச்சாமி புறத்தில் அதிக அளவில் மக்கள் போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதாலும் கூட்டம் கூடும் போது இரண்டு புறம் முன் சாலை மறைக்கும் சூழல் ஏற்படுது இதனால கொடுக்க மாட்டோன்னு ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட இடம் அப்படி இடத்துல எங்களுக்கு கூட்டம் நடத்துவதற்கு அந்த இடத்துல தான் கொடுத்தாங்க ஏற்கனவே எங்க கூட்டங்கள் நடத்த வேணும் கேட்டோம் ஆனால் அப்போ மறுத்து நாங்கள் நீதிமன்றம் போனோம் எழுச்சி பயணத்தின் போது கரூரில் சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது கரூரில் அங்க கூட்டம் நடத்துவதற்காக எங்களுடைய மாவட்ட செயலாளர் பல இடத்துல ஓடிட்டு காட்டி அனுமதி கேட்டார் அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்கப்பெற்றது அங்கே இருக்கிற மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்கள் நீங்களே நேரடியாக தலையிட்டு அவர்களுக்கு தகுந்த இடத்தை ஒதுக்க வேண்டும் என்று அப்படி இருந்தும் அவர் கொடுக்கப்படுவது நான் தேதி குறிப்பிட்டு விட்டேன் எங்களுடைய எழுச்சி பயணம் தொடர்ந்து இருக்குது அப்போ வேற வழி இல்லாம இந்த அவர்களாக இருக்கப்பட்ட இடத்தையே எங்களுக்கு கொடுத்தாங்க சரி இருந்தாலும் பரவாயில்லை என்று நாங்கள் எடுத்து நடத்தினோம் அதே இடத்தை தான் இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் சந்திப்பு கூட்டத்திற்கு அவருக்கு இதை கொடுத்துருக்கிறாங்க அவர்களே இப்படி நிராகரிக்கப்பட்ட இடத்தை எப்படி கொடுப்பது ஏற்கனவே நாங்கள் மாவட்டத்தில் அவர் மக்கள் சந்திப்பு கூட்டம் நடத்திருக்கிறாங்க எவ்வளவு மக்கள் கூடுவார் என்பது இந்த அரசுக்கும் தெரியும் காவல்துறை தெரியும் அப்படி இருந்தோம் இதில் ஏதாவது ஒரு அசம்பாவம் ஏற்பட வேண்டும் என்ற திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு தான் இந்த இடத்தை வேலுச்சாமி புறத்தை கொடுத்திருக்காங்க என்றுதான் மக்கள் பேசுறாங்க முழுமையா இதுதான் உண்மை என்று நாங்களும் கருதுறோம் அது மட்டும் இல்ல ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் முப்பது விழா நடத்தினர் ஒரு லட்சம் பேர் அந்த அப்படி அசம்பவத்தை தடுத்து அதெல்லாம் இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று இந்த அரசு திட்டமிட்டு தான் இந்த ஏற்கனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கேட்ட இடத்தை கொடுக்காமல் அவர்கள் நிராகரிக்கப்பட்ட அந்த இடத்தை எங்களுக்கு அதே இடத்தை நிராகரிக்கப்பட்ட காவல்துறை நிராகரிக்கப்பட்ட தமிழக வெற்றிகழகத்தை கொடுத்திருக்கிறாங்க அப்படி கொடுத்து இப்படிப்பட்ட சம்பவம் தான் ஏற்பட்டது காவல்துறையின் அலட்சியத்தால் காவல்துறை முழுமையாக பாதுகாப்பு கொடுக்காம இந்த சம்பவம் நடைபெறும் என்று திட்டமிட்டு தான் தான் மக்கள் சந்தேகிக்கிறார்கள் அதோட இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்குறாங்க மயக்கமிட்ட உடனே ஆம்புலன்ஸ் வந்து அவர்கள் எல்லாம் மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டாங்க அன்று காலை வரை முப்பத்தொன்போது பேர் இறந்துட்டாங்க அடுத்த நாள் காலையில் இரண்டு பேர் இறந்துருக்கிறாங்க மொத்தம் நாற்பத்தொரு பேர் இதில் அவசர அவசரமா ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறாங்க அவசர அவசரமா பதற்றத்தோட அந்த உடற்கூறு இறந்தவருடைய உடற்கூறு ஆய் செய்ய வேண்டும் ஒரு உத்தரவு திறப்பிக்கப்பட்டு மாவட்டாட்சி உத்தரவிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணியை தூக்குறாங்க அந்த கரூர் அரசு பொது மருத்துவமனையில் இரண்டு டேபிள் தான் இருக்குது அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும் அதுக்கு வேண்டையான வசதியெல்லாம் வேணும் அது ரெண்டு தான் இருக்குது அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்போ அமைச்சர் வந்து மூணு இருக்குன்னு சொல்றாரு சரி மூணு வச்சுக்கலாம் அவர் சொல்லப்படி அந்த மூன்று டேபிளில் இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்யணும் பிரோத பரிசனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரத பரிசனையை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும் வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க அப்படி அந்த அந்த மருத்துவமனையில் அவ்வளவு மருத்துவர் இல்ல அப்படியே வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க அப்படி வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வளைச்சாலும் அங்கு இருக்கின்றது முதல இங்க அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்கு சொல்றேன் மூணு டேபிள்ல ஒன்னே முக்கால் மணியில் இருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்குழு ஆய்வு செய்யப்பட்டு ஆக ஒரு உடற்குழு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்குழு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும் உடனே ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரிக்கார்ட் எல்லாம் பண்ண வேணும் இப்படி இந்த செயல்பாடு எல்லாம் செல்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஓரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்குழு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது எழுந்திருக்குது அது அச்சத்தை போக முடியும் அரசு கடமை எதுக்கு நாங்கள் இந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஏதோ ஏதோ பதில் சொல்றாங்க அதோட ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க அதோட கரூர் நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கின்ற ஏடிசிபி ஒருத்தர் நியமிக்கிட்டார் இப்படி ரெண்டு பேரும் பணி துவக்கிட்டாங்க அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல அலுவலர் நியமிக்கல அதுல அங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் மற்ற போக்குவரத்து வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும் உட்காட்டு செய்யணும் எதுவுமே செய்யல உடனே ஒரு ஒருநாள் கமிஷன் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது ஒரு மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பார்க்குறாங்க அப்போ பாதிக்கப்பட்டுகின்ற பொழுது அவரு இடத்துல விவரத்தை கேட்குறாங்க அந்த விவரத்தை யார் பதிவு செய்யும் உதவியாளரே இல்லை பதிவு செய்திருக்க உதவியாளரும் இல்லை இதையெல்லாம் ஒரு டிராமாவை ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்று உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு நாடகம் தான் என்பது வெட்ட வெளிச்சமாக அதோடு தலைமைச் செயலகத்தில் மூன்று துறை செயலாளர்கள் பொறுப்பு டி பொறுப்பு டிஜிபி சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி இவர்கள் ஒரு குழுவாக இருந்து பேட்டி கொடுக்கிறார்கள் என்ன அரசாங்கம் எதுக்கு பேட்டி கொடுக்க வந்து நியமிச்சிருக்கிறாங்க அரசு போட்ட திட்டங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு தான் நியமிக்கப்பட்டது ஆனா தமிழக வெற்றிக் கழக தலைவர் இது இதெல்லாம் பின்பற்றி இருந்தா இந்த விபத்து நடக்காதுன்னு சொல்றாங்க இது எப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டு விட்டது எந்த செய்தியாக இருந்தாலும் அந்த தகவலை அந்த ஒரு நபர் கமிஷன் தான் முறையிட வேண்டும் அதற்கு மாறாக அரசாங்கமே அரசு அதிகாரிகளை காவல்துறையில வைத்து இப்படி இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் என்று இவர் விளக்கின்ற பொழுது எப்படி ஒரு நபர் கமிஷன் நேர்மையை செயல்பட முடியும் அரசனுடைய கருத்து எப்படி தான் ஒரு நபர் கமிஷன் நியமிக்கிட்டு இருக்குது அப்படி இந்த கருத்தில் எப்படி ஒரு நபர் கமிஷன் அறிக்கை தாக்கல் செய்வாங்க அதோட ஒரு ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு அதுக்கு கீழே ஏடிஎஸ்பி தான் ஏடிஜிபி ஒரு கருத்து சொல்றாரு அங்க கரூர்ல ஏடிஎஸ்பி தான் விசாரிக்கிறாரு அவருக்கு கீழே இருக்காரு அவர் எப்படி ஏடிஜிபிக்கு ஏடிஜிபிக்கு எதிராக அவர் எப்படி அங்க போய் அந்த விசாரணை நேர்மையா செய்ய முடியும் பெரிய சந்தேகம் ஏற்படும் எவ்வளவு பொழுது வேண்டும் திட்டமிட்டு தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுவதாக மிகப்பெரிய சந்தேகம் எழுகிறது நாற்பத்தி ஒரு உயிர் போவதற்கு இந்த அரசாங்கம் அலட்சியத்தின் காரணமாக காவல்துறையினுடைய பாதுகாப்பு குறைபாட்டின் காரணமாக தான் நடந்திருக்கு என்பது எதேச்சையாக தெரிகிறது அது மட்டுமில்ல இதே இந்த அரசாங்கத்திலேயே கிட்னி முறைகேடு நடந்தது உடனே இந்த அரசாங்கம் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் சோதனை பண்ண சோதனையில் கிட்னி முறைகேடு நடைபெற்றதாக கண்டறியப்பட்டு அந்த உறுப்பு மாற்று அறிவு சிகிச்சை அனுமதி ரத்து பண்ணாங்க அங்க ஒருவர் நீதிமன்றத்துக்கு போறார் நீதிமன்றத்துக்கு போய் அந்த நீதிமன்றத்தில் இன்றைக்கு ஒரு உத்தரவு கொடுக்குது அதுல சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை சிறப்பு விசாரணை குழு எஸ்ஐடி நியமிக்க வேணும் ஒரு உத்தரவு போடுது அந்த உத்தரவை அந்த அரசு எங்க நிறைவேற்ற இதுல காட்டுற அக்கறை வேக வேகமாக கரூர் சம்பவத்திற்கு ஒரு நபர் கமிஷன் அமைக்கிறீங்க இதே கிட்னி முறைகேடு நடைபெற்றுவதாக இந்த அரசாங்கமே கண்டுபிடித்து அது நடந்த உண்மை என்று இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி அங்க அதன் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில விசாரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு விசாரணை குழு நியமிக்க சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்படுது எஸ்ஐடி நியமிக்க அதுக்கு ஏன் இன்ன வரைக்கும் விசாரணை மேற்கொள்ளா இல்லையே அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் தான் போறேன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்த பிறகு இன்றைக்கு சிபி வழக்கு அதாவது கள்ளக்குறிச்சியில அறுபத்தி எட்டு பேர் கள்ளச்சாராய் மருந்து இறந்துட்டாங்க அது உயர் நீதிமன்றம் சிபி விசாரிக்க சொன்னாங்க ஏன்னா அதுல இருக்கிற காவலர்கள்லாம் தான் தமிழ்நாட்டு காவலர்கள் தான் அதை சரியான முறையில கண்காணித்து நடவடிக்கை எடுத்திருந்தா கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு வயசு உயர் இன்றைக்கு உயர்நீதிமன்றம் சிபி சொன்னது உச்ச நீதிமன்றம் போற அதே போல சந்தேகங்கள் எழுப்புச்சு அப்படி உறவினர் சிபி வேணும்னு கேட்டாங்க உயர் நீதிமன்றம் சிபி உடனே இதுக்கு போறாங்க எங்க உச்ச நீதிமன்றம் போறாங்க அதே போல மதுரை சாரி அண்ணா நகர்ல அண்ணா நகர்ல ஒரு பிரச்சனை அது எதிர்த்து அங்க போறாங்க கெட்டி முறை உயர் நீதிமன்ற மதுரை கிளை கொடுத்தத சிறப்பு குழு நீதிமன்றத்தை எதிர்த்து அங்க போறாங்க ஆக இந்த அரசாங்கம் இதே விட இன்றைய தினம் உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுத்திருக்கு ஒரு நடுநிலையோட அற்புதமான தீர்ப்பு கொடுத்திருக்கு ஏன்னா மக்களுக்கிடையே சந்தேகத்தை பொறுப்பது ஒரு நடுநிலையோடு இருக்கின்ற ஒரு ஏஜென்சி விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மேற்கொள்ள வேண்டும் அதை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி நியமிச்சிருக்கிறாங்க அவர்களோடு ஐஜிக்கு இணையாக இரண்டு காவல்துறை அதிகாரிகள் அறிவிச்சிருக்காங்க இது நல்ல வரவேற்பு ஆக இந்த நிகழ்வை பொறுத்தவரைக்கும் கரூர் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் அரசனுடைய அலட்சியம் அதோடு எதிர்க்கட்சி என்ற முறையில் முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணம் அடுத்தது காவல்துறை முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால நாற்பத்தி ஒரு உயிரர் எழந்தவருக்கு இந்த அரசு தான் பொறுப்பு முதலமைச்சர் சொல்கிறார் உள்ளே இந்த இந்த சம்பவத்தை கரூர் சுகாதார பூர்வமாக நாங்கள் அரசியல் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லுவோம் ஆனால் நீங்கள் திட்டமிட்டே நடந்திருக்க கூட ஒரு கடுமையான குற்றச்சாட்டை இது அரசியல்னால் எதாவது நடைபெற்ற சம்பவம் இதே முதலமைச்சர் சொல்றார் தமிழக உறவுன்னு சொல்கிறார் என்ன அந்த உணர்வோடு தான் நானும் பேசுறேன் இன்றைக்கு அவர் சொல்லும்போது முதலமைச்சர் கருத்து சொல்றார் இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் என்னை அவர் நம்முடைய தமிழ் அந்த உணர்வோடு தான் நான் பேசுறேன் எங்கேயுமே அரசியல் பேசுது இந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்த நாள் காலையில் இருபத்தி ஏழு நடக்குது இருபத்தி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்குது இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நேரடியாக மருத்துவமனைக்கு போய் அங்கே இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு பாதிக்கப்பட்ட காயமடைந்தவர்களை நான் நேரடி ஆர்வம் சொன்னேன் அப்போ பேட்டி எந்த அரசியல் என்ன உண்மை தெரிந்த பிறகு நாம் செய்தியாளரை சந்தித்து விவரங்களை தெரிவிக்கலாம் என்று தான் நான் தெரிவித்தேன் இன்று வரைக்கும் அரசியல் ஆனால் இன்றைய முதலமைச்சர் ஜீரோல பிரதான எதிர்கட்சி கரூர் சம்பவம் குறித்து பேசிய பிறகு அவர் அதுக்கு பதில் சொல்லியிருந்தா பரவாயில்ல எனக்கு அந்த வாய்ப்பை கொடுக்க மறுத்து விட்டு ஆளு கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் அவர்கள் என்னென்ன உள்நோக்கம் இருப்பதாக கருதப்படுகிறது சந்தேகம் ஏற்படுகிறது ஏன்னா ஒவ்வொரு முறையும் பிரதான எதிர்கட்சி இன்னைக்கு தொடர்ந்து பாருங்க எந்த ஆட்சியா இருந்தாலும் பிரதான எதிர்கட்சி அந்த நடந்த சம்பவம் குறித்து அரசைய கவனத்தை இன்னைக்கு பிரதான எதிர்கட்சி கரூர் சம்பவம் குறித்து ஐம்பத்தி ஆறு விதியின் கீழ் பொது முக்கிய வாய்ந்த நிகழ்வு குறித்து பிற அலுவலக ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது அதுக்கு மாறாக ஆளுங்கட்சியை முதல்வர்கள் என்னென்ன செய்ய கொடுத்தா இதில் ஏதோ

உச்ச நீதிமன்ற தலை உச்ச ஓய்வு பெற்ற நீதிபதி அதை கண்காணிக்கிறாங்க பிறகு உச்ச இந்த வழக்கை கண்காணிக்கும் தான் பல பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் போது செருப்பு விசுறாங்க உடனே ஆம்புலன்ஸ் வருது விளக்கு மின்சார விளக்கு அடைக்கப்படுகிறது தடியடி பிரயோகம் செய்யறாங்க இப்படி நடக்கின்றது இந்த கூட்டம் நெரிசல் இப்படிப்பட்ட சம்பவம்லாம் நடந்தது இதையெல்லாம் விசாரணையில் வரும் இந்த பயம் இருக்குது இதை என்ன என்ன நான் முழுமையா நான் சொல்லல அது விசாரணையில் வரும்போது நாட்டு மக்களுக்கு ஊடகத்தின் மூலமாக தெரிவிச்சா நல்லா இருக்கு அவருக்கு வேற வழி இல்லையா வேற இதைத்தானே சொல்லி ஆகணும் அவர் இந்த ஆட்சியில் நடைபெற்ற தவறை மறைப்பதற்கு இப்படி ஒரு கருத்து சொல்லிட்டே இருந்தாரு நாங்க சப்போர்ட் எதுக்கு பண்றோம் ஒரு விரோதம் சொன்னாரு எந்த அரசியல் கட்சி தலைவரும் பார்க்கல தமிழக உறவுன்னு சொல்கிறாருல்ல இவரை சொன்னதை நியாயம் நாங்க சொன்னால் தப்பு நாங்க அந்த உணர்வோடு தான் பேசுகிறத பதிவு வச்சுருக்கிறேன் ஆக இந்த கட்சி அந்த கட்சி என்றுலாம் பார்க்கல நான் எழுச்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு போதோ ஒரு நாலஞ்சு மாவட்டத்தில் கொடுத்தாங்க மீதி எந்த இடத்துலையுமே போலீஸ் பாதுபேக் கொடுக்கல ஆனா இது வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த அரசாங்கம் கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு உயிர்கள் இழந்துருக்கிறாங்க இதில் ஏதோ மர்மம் இருக்கின்றது இதை மறைப்பதற்கு தான் நான் பேச பேச ஒவ்வொரு அமைச்சராக எழுந்திருந்து இடையே மறிச்சு கருத்துக்கள் சொல்றேன் இந்த கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் என்ன நாங்க என்ன கேட்கிறோம் நீ முழுமையாக பாதுகாப்பு கொடுத்துக்கணும் இது ஏற்கனவே ஒரு பிரபலமான ஒரு ஒரு வருகின்ற மாவட்டத்தில் அளவு கூட்டம் ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் கூட்டம் உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன பண்ணிருக்கணும் அந்த நிர்வாக வசதிக்காக அந்த கூட்டம் நடைகின்ற சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அழைத்து பேசி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துருக்கணும் அதெல்லாம் கேட்டால் பதில் மக்கள் நம்புவாங்களா நம்பலான்னு ஓட்டு போட்ட பிறகு பார்க்கலாம் ஏன்னா நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்ததை பத்தி எல்லாம் கவலை இல்ல ஒவ்வொரு அமைச்சரும் சொல்ல பதிலாம் வந்திருக்குது நான் கேட்கிற கேள்வி நாற்பத்தி ஒரு உயிர்கள் விலை மதிக்க முடியாத உயிர்களை இழந்திருக்கிறோம் அது இந்திய திருநாட்டிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துற பொதுக்கூட்டத்தில் ஒரே சமயத்தில் நாற்பத்தி ஒரு பேர் இழந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கரூர் தான் நடந்திருக்கு அதை பத்தி அதுல என்னென்ன பிரச்சனை சொன்னா அதையெல்லாம் மடமாற்றம் அதுக்கு தான் எந்திரிச்சு எந்திரிச்சு ஒரு ஒவ்வொருத்தரா பதில் சொல்றாங்க இங்க பாத்தீங்கன்னா போஸ்ட்மேன் நடந்துக்கிட்டு இருக்கு நான் காலையில எட்டு மணிக்கு போறேன் உடலாம் வந்தாங்க அப்ப அந்த பிராத பரிசோதனை செஞ்ச உடலெல்லாம் எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் அதுல என்ன அதுல ஒட்டி இருக்கிறாங்க கரூர் மாவட்டம்

நடுமையோட தான் பேசுறேன் பாதிக்கப்பட்ட மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அந்த மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் கண்டுபிடித்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் விபத்துக்கான காரணம் ஏழு மணி தாமதம் இடத்துல இதே திமுக ஆட்சிதான் திருச்சி அப்ப என்ன நடந்தது அரியலூர் எப்படி நடந்தது நாகப்பட்டினம் எப்படி நடந்தது திருவாரூர் எப்படி நடந்தது அப்பல அந்த அரசாங்கம் என்ன கும்பகரணம் தூங்கிட்டு இருந்ததா செஞ்சீங்க ஒரு அரசு தான் எல்லா பொறுப்பும் ஒரு அரசு தான் ஒரு கூட்டத்துக்கு தக்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் அதுல ஏதாவது குறைபாடு இருந்தா அந்த கட்சி தலைவர் குழச்சு இப்படி இப்படி இருக்குது சரி செய்யுங்க சொல்ல வேணும் அப்புறம் மாவட்ட நிர்வாகம் இப்படி பல இடத்துல நடந்திருக்குது இப்படிப்பட்ட கூட்டம் கூடுது இதற்கு எப்படி இப்படி எல்லாம் பின்பற்ற வேண்டும் பின்பற்ற வேண்டும் என்ற

எவ்வளவு மருத்துவர் அழைக்கிறேன்னு சொல்றீங்க குளிர்சாதன பட்டி அரசாங்கம் நினைச்சா வராதா ராத்திரியா மீட்டிங் போடுறீங்க என்ன மக்கள் என்ன தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் சிந்திச்சு பாருங்க எவ்வளவு டாக்டர் வரவழைக்கிறீங்க குளிர்சாதன பட்டிய ஒரு நாற்பத்தி ஒரு பெட்டி வரவழைக்க முடியாதா கரூர்லயே பத்து பதினஞ்சு இருக்கும் பக்கத்துல எல்லா நகரமும் இருக்குது நாமக்கல் இருக்குது பக்கத்துல திருச்சி இருக்குது எவ்வளவு வந்து குளிர்சாதன பட்டி வரவழிக்கலாம் ஆனா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதுக்கு சமாதானப்படுத்துறேன்

அந்த விவரத்தை தான் நாங்க வந்து அரசனுடைய கவனத்தில் கொண்டு போய் அதுக்கு பதில் கேட்டோம் சுப்ரீம் கோர்ட் போடும் போது ஒரு பாதிக்கப்பட்டவர் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொல்ற என் நாடேஜ் இல்லாமயே வந்து அதாவது இதையெல்லாம் ஒரு கட்டுக்கதை எங்களுடைய கவனத்துக்குள்ள இது வரல அப்படி நேரம் தான் நாங்களே போய் பண்ணிருப்போம் ஆகவே இதை ஊடகங்களும் மூலம் பத்திரிகை முழுமையா தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்தது என்று நீங்கள் அத்தனை பேருமே நீங்க வந்து உங்களுடைய தொலைக்காட்சியின் மூலமா மக்களுக்கு தெரிவிச்சிருக்கிறீங்க நாங்கள் பிரதான எதிர்க்கச் சென்ற முறையில் இன்றைக்கு கரூர் நகரத்தில் வேலைச்சாமி நடந்த நிகழ்வு குறித்து இந்த அரசுடைய கவனத்துக்கு ஐம்பத்தி ஆறு விதத்தில் கொண்டு வந்தோம் அதை பற்றி பேசினோம் அதுக்கு தகுந்த விளக்கம் இந்த அரசால கொடுக்க முடியல இந்த அரசாங்கம் திட்டமிட்டு சரியான பாதுகாப்பு கொடுக்கல இந்த அரசாங்கத்துடைய அலட்சி தான் இந்த நாற்பத்தி ஒரு உயிர் போனதுக்கு காரணம்